ورحمة الله تعالى وبركاته.
இது கொடுத்துருங்க.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا وتعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம் புகழும். மேலும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார்களின் மீதும் அன்னலாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இன்னும் இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாகுக. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சர்தார் நபியின் சமூக சேவை. ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு, மனிதன் புனிதராக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு நபிமார்களை அனுப்பி வைத்தான். அந்த நபிமார்களுக்கெல்லாம் தலைவர்களாக இருஉலக சக்கரவர்த்தி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய உம்மத்திலே அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்தான். அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஏராளமான சமூக சேவையை எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு மன் ஒரு நபிக்கு ஒரு துறையில் அல்லாஹ் தஆலா தேர்ச்சி பெற்றிருப்பான், ஒரு ஒரு நபி இன்னொரு துறையிலே தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். ஆனால் என்னுடைய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித வாழ்வில் மொத்தம் எத்துணை துறைகள் இருக்கிறதோ அந்த அத்துணை துறைகளிலேயும் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலாவை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், வல்லல் நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், மனிதர்களோடு எப்படி பழக வேண்டும், குடும்பத்தை எப்படி கவனிக்க வேண்டும், சொந்தங்களை எப்படி அரவணைக்க வேண்டும், அண்டை வீட்டாரை எப்படி ஆதரிக்க வேண்டும், தனி மனித வாழ்க்கை தனி தனி மனிதன் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, அறிவியல், விஞ்ஞானம், ஆன்மீகம் ஆன்மீகம் போன்ற ஆன்மீகம் போன்ற வியாபாரம், விளையாட்டு விளையாட்டு என்ற துறைகளில் எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலை ஒதுக்கி வைத்துவிட்டு, அவர்களுடைய போதனைகளை தள்ளி வைத்துவிட்டு நாம் ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் அந்த காரியம் செய்து வைக்க முடியாது. அப்படியே ஒரு ஒரு முறை நீ செய்துட்ட அது நிகழ்ந்துருச்சுன்னு சொன்னா நாம் நினைக்கிற இலக்கை அதை வைத்து நம்ம நம்மால் அடைய முடியாது. அது மட்டுமல்ல, மனிதன் சென்றிருந்த அனைத்து பாதைகளிலேயும் அனைத்து வழிகளிலேயும் அனைத்து மூலை முடுக்குகளிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருந்தார்கள். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களாக தலைவர்களாக இருக்கட்டும், எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சமூகத்தில் தனக்குன்னு என்று ஒரு பெயர் இருக்க வேண்டும், சமூகத்தில் தனக்குன்னு ஒரு இடம் கிடைக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகிறார்கள். ஆசைப்படுகிறார்களோ அல்ல இல்லையோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் என்னுடைய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு இடத்திற்காகவும் எந்த ஒரு பெயருக்காகவும் ஆசைப்படவில்லை. கியாமத்து நாளில மக்கள்லாம் சொல்லிப்பாங்க, யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ என்று ஹதீஸ்களில் எல்லாம் வருகிறது. ஒவ்வொரு மனிதரும் நினை நினைப்பாங்க என்னுடைய நிலைமை என்ன ஆகும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மனிதர் வருவாரு. யா ரசூலுல்லாஹ் அஹப்புன் நாசி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மனிதர்களில் மிக பிரியமானவர்கள் யார் என்று கேட்கும் பொழுது எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஹப்புன் நாசி இலல்லாஹி, அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான மக்கள் யார் என்று சொன்னால் அன்ஃபா உன்னாஸ், மக்களுக்கு உபகார உபகாரமாக இருப்பவர்கள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடியவர்கள் என்று சொல்கிறார்கள். இதை வைத்து நாம் என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், நாம் நினைத்து சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. தொழுகை தொழுவது இபாதத், நோன்பு வைப்பது இபாதத், ஜகாத்து கொடுப்பது இபாதத், ஹஜ்ஜி செய்வது இபாதத். ஆனால் இதையெல்லாம் விட நோன்பை நோன்பையும் காண ஹஜ்ஜையும் காண பிற மக்களுக்கு உதவி செய்வது, பிற மக்களுக்கு பிரயோஜனமாக இருப்பது ஆக சிறந்த இபாதத் என்று எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடன் சஹாபாக்களும் ஒரு போருக்காக போறாங்க. காலை நேரத்துல சஹா சில சஹாபாக்கள் நோன்பு நோற்று நிலையிலேயும் சில சஹாபாக்கள் நோன்பு நோற்காத நிலையிலும் இருக்கிறாங்க. சும்மாவே பயணம் செஞ்சா உடல்லாம் சோர் சோர்வடைந்துரும். இதே ஜிஹாதிற்காக போர் செய்வதற்காக பிரயாணம் செய்கிறார்கள். அந்த காலத்துல எல்லாம் வாகன வசதி இருக்காது. கழுதையின் மீதும் ஒட்டகத்தின் மீதும் தான் போர் செய்வார்கள், நடந்து பயணம் செய்வார்கள். இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சோர்வடைந்து விடுகிறார்கள். ஒரு இடத்தில் நின்று இந்த இடத்துல நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்றாங்க. நோன்பு வைத்து சஹாபாக்களால் முடியவில்லை, அவர்கள் அவர்களால் அவர்களுடைய கூடாரத்தை அமைக்க முடியவில்லை. நோன்பு வைக்காத சஹாபாக்கள் நோன்பு வைத்த சஹாபாக்களுக்கு கூடாரம் அமைத்து தருவது, அவர்களுக்கு படுப்பதற்காக இடவசதியை செய்து தருகிறார்கள். இதெல்லாம் பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு சொல்றாங்க, சபக்கல் முஃரித்தூன ஜஸா, நோன்பு வைக்காதவர்கள் நோன்பு வைத்தவர்களை கூலியை பெற்றுக் கொள்வார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னலார் அந்த சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரிய வருகிறது? பிற மக்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நோன்பு வைக்காதவர் நோன்பு வைத்தவருக்கு உங்களால் முடிந்தது பொருளாலோ ஏதாச்சும் ஒரு வாங்கி கொடுத்து அவர்கள் நோன்பு திறக்க வச்சீங்கன்னா அவங்க வைத்த நோன்புடைய நன்மை நமக்கு கிடைச்சிரும்.
அது மட்டுமல்லாமல் நபிமார்கள் நபிமார்களின் வேலை என்ன கேட்ட உடனே நம்ம சொல்லிடுவோம். நபிமார்களுடைய வேலைனா அல்லாஹ் தாலாவுடைய வேதத்தை சொல்வது, அல்லாஹ் தாலாவுடைய சட்டங்களை எடுத்து வைப்பது, அல்லாஹ் தாலா எதை சொன்னால் அதை செய்யக்கூடியவர்களாக நபிமார்கள் இருந்தார்கள். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வரை அவர்கள் வரை அந்த வேலையை தான் செய்து கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் கிடையாது. அல்லாஹ் தாலா அழகான வரலாற்றுகளை குர்ஆனிலே நீண்ட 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 சொல்கிறான். குர்ஆனிலே யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை சொல்லும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, தந்தையிடத்துல பிரிச்சு கிணத்துல போடுறாங்க. அடுத்த நாள் வந்து அந்த கிணத்துல இருந்து வெளியில எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு சொற்ப ஓட்ட காசிற்காக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விற்கிறார்கள். பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போறாங்க. நிறைய அது நீண்ட சம்பவம். சிறிது காலம் கழித்து சிறையில் இருக்கிறார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த சிறையில் சிறையில் இருக்க அரசனுக்கு வந்து ஒரு கனவு வருது. இந்த கனவுடைய விளக்கம் யாராலும் சொல்ல முடியல. வெளியில போயிட்டு கேட்கறான், என்ன கனவுனா ஒரு ஏழு மெலிந்த மாடு ஏழு மெல் கொழுத்த மாடை சாப்பிடுவதை போல கனவு காண்கிறாங்க. இந்த கனவுக்கு விளக்கத்தை கேட்டு நிறைய மக்கள்கிட்ட அந்த அரசன் கேட்கிறான். எல்லாம் சொல்றாங்க, ஒரு சிங்கம் வந்து மா ஏழு மாடை சாப்பிடுன்னு சொன்னா விளக்கம் சொல்லலாம், இது என்ன ஏழு மெலிந்த மாடு ஏழு கொழு கொழுத்த மாடை சாப்பிடுறது, இதை வச்சு என்ன சொல்றது, இது உங்களுடைய பிரம்மையா இருக்கும் என்பதாக பிற மக்கள் எல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போகுது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இந்த இந்த கனவுடைய விளக்கத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த அரசன் கேட்கிறான், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு எந்த பதவி வேணுமா, காசு வேணுமா என்று கேட்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, காலேஜ் அன்னி அலா ஹசாயினில் அருது, இந்த ஊருடைய ஹசானாக்களின் மீது என்னை ஆக்கிடு, தலைவனாக ஆக்கிடு என்று கேட்கிறாங்க. ஏன் என்று சொன்னால் பிற மக்களுக்கு அந்த கனவுடைய விளக்கம் என்னன்னா, ஏ ஏழு வருஷம் மிக கடுமையான பஞ்சம் இருக்கும், ஏழு வருஷம் மிக கடுமையான பஞ்சம் இருக்கும், பிறகு ஏழு வருஷம் மிக மிக செழிப்பான செழிப்பான செழிப்பா செழி அதிகமான செழிப்பு இருக்கும். அந்த அதே போன்று அந்த அரசன் வந்து அந்த ஹசானாக்களின் மீது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு வந்து தலைவராக ஆக்கிடுறான். அல்லாஹ் தாலா நீண்ட காலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஹசானாக்களின் தலைவராக இருக்கிறாங்க, வைத்திருக்கிறான் அல்லாஹ் தாலா. அது மட்டுமல்லாமல் அவங்க அந்த இதுல இருக்கும் பொழுது அந்த பஞ்சமா பஞ்சத்தில் இருக்கும் ஏழு வருஷத்துல ஏராளமான மக்களுக்கு யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சமூக சேவையாக அவர்கள் வரும் பொழுதெல்லாம் யாரெல்லாம் வந்து கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அள்ளி தரக்கூடியவர்களாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அது மட்டும்தான் என்று பார்த்தால் கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது சொல்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபிரௌனுடைய வீட்டில தான் வளர்றாங்க. ஃபிரௌனுடைய இருக்கக்கூடிய ஒருத்தவர் அடிச்சு ஒரே ஒரு அடி அடிக்கிறாங்க, அவர் மௌத்தாயிடுறாரு. இந்த விஷயம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல போறாங்க. இந்த விஷயம் அந்த மூஸ்- ஃபிரௌன் கிட்ட போகுது. ஃபிரௌன் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை கொலை செஞ்சிருங்க. சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தப்பிச்சு மதியன் என்ற ஊரை நோக்கி போறாங்க. மதியன் என்ற ஊரை நோக்கி மதியன் என்ற ஊரை நோக்கி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க போறாங்க. போகும் பொழுது வழியில பாக்குறாங்க, மதியனுக்கு போயிட்டாங்க. அங்க போய் பாக்குறாங்க, இரண்டு பெண்மணிகள் இரண்டு பெண்மணிகள் ஒ- ஆ- ஆட்டு ஆட்டு மந்தைகளை வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். இரண்டு மனிதர்கள் ஆட்டு மந்தையை வைத்துக் கொண்டு தண்ணீரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையை மூசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. அந்த பெண்களிடம் போய் கேட்கிறாங்க, ஏன் நீங்க நீங்க நிக்கிறீங்க அப்படி கேட்கும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆண்கள் எல்லாம் தண்ணி கொடுத்துட்டு குடிச்சிட்டு அவங்களும் நா- ஆட்டு மந்தைக்கு கொடுத்துட்டு போவாங்க, அதுக்கப்புறமா தான் நாங்க பெண் நாங்க பெண்மணிக்கு போய் கடைசியா தான் கொடுத்துட்டு போவோம் என்று சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, இந்த ஊர்ல வேற எந்த கிணறும் இல்லையா என்று கேட்கும் பொழுது அந்த பெண்மணிகள் சொல்றாங்க, வேற கிணறு இருக்கு, ஆனா அந்த கிணறு மூடப்பட்டதாக இருக்கு, பெரிய பாறாங்கலை வைத்து மூடப்பட்டதாக இருக்கு என்று சொன்னவுடன் அந்த மூ- மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. அவங்களுடைய மோஜிதாவை வைத்து அந்த பாறையை நகர்த்தி தண்ணீரை கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏராளமான சேவைகளை செய்தார்கள். சிறிய வயதிலிருந்து எப்படி என்- எப்படி என்று சொன்னால், சிறிய வயதிலிருந்தே எம்பெருமானார் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சேவைகளை செய்திருந்தார்கள். பெருமானார் தன் வாழ்நாளில் செய்த சமூக சேவை ஏராளம் ஏராளம். அது எல்லாம் நம் வாழ்வில் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எங்கள் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.